அன்பார்ந்தவர்களே, அனைவருக்கும் வணக்கம். 16/5/2024 வியாழக்கிழமை அன்று என்னுடைய குருத்துவ வெள்ளி விழாவினை கொண்டாடி இறைவனுக்கு நன்றி செலுத்த இருக்கின்றேன். இந்த விழாவில் நீங்களும் பேருவகையோடு பங்கெடுக்க இருக்கின்றீர்கள் என்பதை அறிந்து மனம் நிறைந்து கடவுளுக்கு நன்றி சொல்கின்றேன். இந்த விழாவானது வையம்பட்டி புனித ஆரோக்கிய அன்னை ஆலயத்தில் நடைபெறாது. மாறாக மணப்பாறையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் வையம்பட்டியிலிருந்து 4 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஆசாத் ரோடு என்னும் பகுதியில் அமைந்துள்ள சகாய அன்னை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியின் வளாகத்தில் இந்த நிகழ்வானது நடைபெற இருக்கின்றது என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நிகழ்வில் பங்கெடுக்க இருக்கின்ற உங்களுக்கும் இந்த நிகழ்வு சிறப்புற அமைவதற்கும் சில முன்னேற்பாடுகளை செய்திருக்கின்றோம். எனவே இந்த காணொலியை நீங்கள் முழுமையாக கண்டு பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கின்றேன். என்னிடம் நேரடியாக பதிவு செய்திருப்பவர்களுடைய எண்களுக்கு மட்டும்தான் இந்த காணொலியானது அனுப்பப்படுகின்றது. உங்களோடு குழுவாக இணைந்து வரக்கூடியவருடைய எண்கள் என்னிடம் இல்லை. ஆகவே நீங்கள் யாருக்காக எல்லாம் பதிவு செய்தீர்களோ அவர்களுக்கு இந்த தகவல்களை நீங்கள் தெரிவிக்கும்படியாக, அவர்களோடு பகிர்ந்து கொள்ளும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். வாட்ஸ்அப் இல்லாதவர்களுக்கு நீங்கள் இந்த தகவல்களை சொல்லிவிடும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நான் பணியாற்றிய எல்லா பங்குகளிலிருந்தும் என்னுடைய பணிகளை அறிந்த பல்வேறு பங்குகளிலிருந்தும் இறைமக்கள் பெருமளவில் வர இருக்கின்றீர்கள். மிக பலரும் விழா குழுவினர் ஏற்பாடு செய்துள்ள வாகனங்களில் பயணிக்க விரும்புவதாக தெரிவித்திருக்கின்றீர்கள். அவ்வாறு விழா குழுவினர் ஏற்பாடு செய்யக்கூடிய வாகனத்தில் பயணிக்க இருக்கின்றவர்களுக்கு எந்த நேரத்தில் எந்த இடத்தில் உங்களுக்கான வாகனம் புறப்படும் என்ற அறிவிப்பு கொடுக்கப்படும். அதன்படியே நீங்கள் உரிய நேரத்தில் உரிய இடத்தில் வந்து வாகனத்தில் பயணிக்கும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். காலதாமதம் செய்ய வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, காலை 7:30 மணி முதல் 9 மணி முடிய விழா குழுவினர் ஏற்பாடு செய்யக்கூடிய வாகனங்களில் வருகை தருவோருக்கும் காலை உணவிற்கு வருகை தருவதாக வாக்களித்திருக்கின்றவர்களுக்கும் காலை உணவு தயாராக இருக்கும். எனவே உரிய நேரத்தில் நீங்கள் வந்து சேர அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் பலர் தங்களுடைய சொந்த வாகனத்தில் வருவதாக கூறியிருக்கின்றீர்கள். அவ்வாறு சொந்த வாகனத்தில் வருகை தருவோர் பயணம் மிக சரியாக இருப்பதற்காகவே சகாய அன்னை மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி அமைந்துள்ள இடத்தினுடைய இணைப்பானது உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகின்றது. கூகுள் மேப்பில் உள்ள அந்த இணைப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு விரைந்து நிகழ்விடத்திற்கு வந்து சேர உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு சிலர் பொது பேருந்துகளில் பயணிப்பதாக சொல்லியிருக்கின்றீர்கள். அவ்வாறு பொது பேருந்துகளில் பயணித்து வருகின்றவர்கள் திருச்சியிலிருந்து திண்டுக்கல் மார்க்கமாக வருகின்ற போது மணப்பாறையிலேயே நீங்கள் இறங்கி மணப்பாறையிலிருந்து வையம்பட்டி வழியாக செல்லக்கூடிய நகர பேருந்துகளில் ஏறி ஆசாத் ரோட்டில் இறங்கி அங்கிருந்து விழா நடக்கின்ற இடத்திற்கு நடந்து வர அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். திண்டுக்கல்லிலிருந்து திருச்சி மார்க்கமாக வரக்கூடியவர்கள் வையம்பட்டியில் இறங்கி வையம்பட்டியிலிருந்து மணப்பாறை செல்லக்கூடிய நகர பேருந்துகளில் ஏறி ஆசாத் ரோட்டில் இறங்கி பள்ளிக்கூடத்திற்கு வரும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, இந்த விழாவினுடைய மிக முக்கியமான நோக்கத்தை பற்றி என்னுடைய முதல் காணொலியிலேயே உங்களுக்கு சொல்லியிருந்தேன். கடந்த 25 ஆண்டுகளாக கடவுள் என்னை அவருடைய பணிகளில் பல்வேறு நிலைகளில் ஆசீர்வதித்து உயர்த்தியிருக்கின்றார். கடவுளோடு நானும் என்னோடு கடவுளும் இணைந்து பயணித்த அந்த நேரங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து நன்றி கூறுவதற்காகவே இந்த குருத்துவ வெள்ளி விழாவானது கொண்டாடப்படுகின்றது என்பதை அன்போடு உங்களுக்கு மீண்டும் நினைவுபடுத்துகின்றேன். இது என்னை பாராட்டுவதற்கான விழா அல்ல, எனக்கு புகழ் சேர்ப்பதற்கான விழா அல்ல. மாறாக நானும் நீங்களும் இணைந்து நம்முடைய ஜெப ஆராதனைகளின் வழியாக கடவுளுக்கு நன்றி சொல்ல இருக்கின்றோம். எனவே இங்கு மாட்சிக்குரியவர் கடவுள் மட்டுமே. ஆகவே அதனுடைய பின்னணியில் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுக்கவுமே வந்தார் என்ற இயேசுனுடைய உயிராற்றல் மிக்க சொற்களின்படியே நானும் கூட தொண்டு ஏற்க விரும்பவில்லை. எனது வாழ்வுக்கான பாராட்டுக்களை நான் எதிர்பார்க்கவில்லை. மாறாக கடவுளுக்காகவே என்னுடைய பணிகளை செய்ய விரும்புகின்றேன். எனவே இந்த குருத்துவ வெள்ளி விழாவில் பங்கெடுக்கக்கூடிய உங்களுக்கு அன்போடு வேண்டுகோள் வைப்பதெல்லாம், தயவு செய்து யாரும் எனக்கு பொன்னாடைகள் அணிவிக்க முன்வர வேண்டாம். எந்த விதமான பரிசு பொருட்களும் நீங்கள் கொடுக்க வேண்டாம். திருப்பலியின் போதும் கூட காணிக்கை எதுவும் எடுக்கப்படாது. மாறாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து ஜெபிப்பதன் வழியாகவே இறைவனுக்குரிய மக்களாக வேண்டும் என்ற அந்த நிலையில்தான் பணம், பொருள் இவற்றையெல்லாம் கடந்து இந்த விழாவினை கடவுளுடைய ஆசீரோடு நாம் கொண்டாட இருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆகவே பொன்னாடைகள், பரிசு பொருட்கள் இவற்றை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, காலை 10 மணி முதல் 11 மணி முடிய நற்கருணை ஆராதனையும், 11 மணி முதல் 11:30 மணி முடிய தேநீர் இடைவேளையும், 11:30 மணி முதல் 1 மணி முடிய திருப்பலியும், 1 மணிக்கு விருந்தும் நடைபெறும். வேறு எந்த கலை நிகழ்ச்சிகளும் பாராட்டுரைகளும் இந்த நிகழ்வில் இடம்பெறாது என்பதை மீண்டுமாக உங்களுடைய கவனத்திற்கு நான் கொண்டு வருகின்றேன். ஆகவே இந்த விழா மிக சிறப்போடு அமைவதற்கு ஏற்ற வகையில் அனைவரும் முழுமையாக ஜெப உணர்வோடு பங்கெடுத்து என்னுடைய பணிகளுக்காக ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். ஒருவேளை இந்த விழாவில் பங்கெடுக்கக்கூடிய நாங்கள் ஏதாவது செய்ய வேண்டும் என்று நீங்கள் மிகவும் விரும்பினீர்கள் என்று சொன்னால் மட்டும் விவிலிய பணிகளுக்காக உங்களுடைய காணிக்கைகளை தாராளமாக தரலாம். மேடையின் முன்பாக விவிலிய பணிகளுக்கு உரிய காணிக்கைகளை பெறத்தக்க வகையில் கவர்கள் இருக்கும். அந்த கவர்களில் உங்களுடைய பெயர்கள், ஊர் போன்ற விவரங்களை எல்லாம் எழுதி அங்கு வைக்கப்பட இருக்கின்ற உண்டியலில் அதை செலுத்தி விடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆகவே என்னிடம் நேரடியாக பொன்னாடையோ பொருட்களோ பணமோ எதுவும் அன்றைக்கு தர வேண்டாம். அந்த நாள் நான் கடவுளுக்கு மட்டுமே மகிமைப்படுத்தக்கூடிய ஒரு இனிய நாள். எனவே இந்த பொருட்களையும் பணத்தையும் தாண்டி நாம் இந்த விழாவினை கொண்டாட முன்வர வேண்டும் என்று மீண்டும் மீண்டும் உங்களை தாழ்ந்து பணிந்து அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அனைவரும் இணைந்து வாருங்கள், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.